வணக்கம் மக்களே, தை மாதத்தில் நீங்கள் பிறந்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதாவது தை மாதத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, இந்த மாதிரியான குணம்தான் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு சில தகவல்லாம் சொல்கிறாங்க. அதில் ஒரு சிலது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களாகவும் கற்பனை திறன் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. சின்ன சின்னதாக ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னா கூட ரொம்ப யோசித்து பண்ணுவாங்களாம். ஒரு முக்கியமாக அவங்கள பற்றி சொல்லணும்னா கஞ்ச பேர் வழியாக இருப்பாங்களாம். இவங்க கிட்டேருந்து நாம் எதாவது வாங்கி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அதே போல் யாருக்கும் பெரிதாக உதவி செய்ய மாட்டாங்களாம். இந்த மாதத்தில் பிறந்தவங்க யார்கிட்டையும் அதிகமாக நெருங்கி பழக மாட்டாங்களாம். மனதில் ஒன்று வச்சுக்கிட்டு புறம் ஒன்று பேசுறது இவங்களுக்கு தெரியவே தெரியாதான். அந்த மாதிரி தை மாதத்தில் பிறந்தவங்க இந்த குணமெல்லாம் கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் யாராவது தை மாதத்தில் பிறந்திருக்காங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கிறதுல என்ன அப்படிங்கிறத முழுசாக பாருங்கள். நீங்கள் தை மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்கள் வீட்டில் உங்கள் சொந்தக்காரங்களோ நண்பர்களோ உங்கள் வீட்டு பிள்ளைங்களோ தை மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மறக்காமல் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் நாம் நினைச்சதை அடைய முடியலையே, நமக்கு பிடித்த வேலை கிடைக்கல, பிடித்த ஒரு ஊரில் இடமாற்றம் நடக்கலை, அதே போல் நாம் இதை ஆசைப்பட்டோம் ஆனால் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சோம் கட்ட முடியல, இந்த மாதிரிலாம் ஒரு குறையோடையே இருக்கீங்களா? எப்போ பாரு ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் கிரக நிலை சரியில்லாமல் கூட இருக்கலாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, தை மாதத்துல பிறந்தவங்களும் தை மாத சிறப்பை போல பல்வேறு சிறப்பான குணங்களை கொண்டு இருப்பாங்களாம். ஆற்றல் அதிகமாக கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த தை மாதத்துல பிறந்தவங்க தான். பல்வேறு குணாதிசயங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே தனி சிறப்பு கொண்டிருக்கக்கூடிய மாதம் தாங்க. இருந்தாலும் தமிழர்கள் அதிகமாக கொண்டாடக்கூடியது இந்த தை மாதத்தை தான். சில குறிப்பிட்ட தனி குணங்களும் அம்சங்களும் பெற்றவங்க இந்த மாதத்துல பிறந்தவங்களா இருப்பாங்களாம். அந்த வகையில தை மாதத்துல பிறந்தவங்க எப்படிப்பட்ட குணத்தோடு இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமா இந்த மாதத்துல பிறந்தவங்க அதுக்கு ஏற்ற மாதத்துல அதிகமான பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு தான். அதாவது தை மாதத்துல பிறந்தவங்க அதிகமா பெண் குழந்தைகளா இருப்பாங்களாம்.
ஆன்மீகத்தின் மேலே அதிகமான நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதே போல் அதிக ஈர்ப்புடையவர்களாக ஆன்மீகத்தின் மேலே ரொம்ப ஒரு பக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தை மாதத்தில் பிறந்தவங்க தன்னை நம்பி வந்தவங்களை நம்பியோரை எப்போதுமே கைவிட மாட்டாங்க. விடாமுயற்சி, கடுமையாக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் சிந்திப்பதற்கான ஆற்றலை இயற்கையிலேயே பெற்றவங்க தை மாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது நீங்களும் தை மாதத்தில் பிறந்திருக்கீங்க, இந்த மாதிரி குணாதிசயமெல்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. விடாமுயற்சி இருக்கிறது போலவே பிடிவாதம் அதிகமாக இருக்குமா தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு. பிடிவாதம் இருந்தாலும் எதையுமே அடையக்கூடிய விடாமுயற்சி கொண்டு இருக்கிறதால வாழ்க்கையில் எந்த இலக்கை அடைய நினைத்தாலும் அதில் சாதிச்சு காட்டக்கூடியவங்க தை மாதத்தில் பிறந்தவங்க. இதில் பல நேரங்களில் வெற்றி பெறக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இருந்தாலும் இவர்கள் சற்று பிடிவாதத்தை குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்குமா. அதே போல் காரியவாதியாகவும் கடமையை சரியாக செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்களாம். இல்லையே இல்லை அப்படின்னா இல்லையே அப்படின்னு ஏங்கி தவிக்கக்கூடியவங்க இவங்க கிடையாது. ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா இல்லைப்பா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தான் ஒரு சாதாரணமாக எடுத்துப்பாங்களாம். எதையுமே கடுமையாக முயற்சி செய்து அதில் தோல்வி அடைய மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு வெற்றி காத்திருக்கும். அதனால் மேலும் இவர்களுக்கு எந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நழுவ விடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் தை மாதத்தில் பிறந்தவங்க. அதே போல் வேதனையும் சாதனையும் இணைந்து தான் வாழ்க்கை அப்படிங்கிற தத்துவத்தை உணர்ந்தவர்களாக இந்த மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. சாதனை செய்யக்கூடிய சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. பெண் பிரியராக இருப்பாங்க. இருந்தாலும் பெண்கள் பின்னால் அலைபவர்களாக இருக்க மாட்டாங்க. பெண்களுக்கு தான் இந்த மாதத்தில் பிறந்தவங்களை அதிகமாக பிடிக்குமா. சில பேர் மட்டும் பெண்கள் மீது எப்போதுமே அதிகமான ஒரு நாட்டம் கொண்டு இருப்பாங்களாம். அதாவது அவர்கள் பெண்களை பூ போல பார்த்துக்கக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். விவசாயம், பொறியியல், விஞ்ஞானம், அறிவியல் அப்படின்னு பல துறைகளில் ஒருங்கே சிறப்புறக்கூடிய ஒரு யோகத்தை பெற்றக்கூடியவங்க இந்த தை மாதத்தில் பிறந்தவங்க. அதே போல் சுயதொழில் செய்ய அதிகமான நாட்டம் உடையவர்களாக இருப்பாங்க. மருத்துவராக சாதனை புரியக்கூடிய யோகம் இவர்களுக்கு இருக்கும். புத்தக பதிப்பகம், கலைத்துறை அப்படின்னு பல துறைகளில் சாதனை புரியக்கூடியவர்களாக இருப்பாங்க. வைகாசி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி ஆகிய மாதங்களில் பிறந்த பெண்களை இந்த தை மாதத்தில் பிறந்த ஆண்கள் அதிகமாக திருமணம் செய்து வாழ்க்கையில சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு நண்பர்கள் எப்படி அமைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி ஆகிய மாதங்களில் பிறந்தவங்களை அதிகமாக நண்பர்களாக கொண்டு இருப்பாங்க. இதன் மூலமாக நன்மைகள் இவர்களுக்கு அதிகம் உண்டு. எந்த வேலையுமே இவரை நம்பி ஒப்படைக்கலாம். காரியத்தை சாதிக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் இவர்கள்கிட்ட அதிகமாக உண்டு. சுய காரிய புலிகள் அப்படின்னு கூட இவர்களை நம்ம சொல்லலாங்க. இருந்தாலும் எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுறது இவர்களுக்கு நல்லது.
நீங்கள் தை மாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான கல் நீலக்கல், அதிர்ஷ்டமான தெய்வம் சாஸ்தா. இவர்களுக்கு இந்த அதிர்ஷ்டமான எண், நிறம், கல், தெய்வத்தை பின்பற்றி வாழ்க்கையில் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக மென்மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இவர்களுக்கு ஒரு பிடித்த பொருளையோ அல்லது பிடித்த நபரையோ பற்றி அடிக்கடி பாராட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. வருமானத்துக்கு ஏற்பதான் செலவு கண்டிப்பாக செய்வாங்க. அதே போல் வேலை அப்படின்னு வந்துட்டா புத்திசாலித்தனமாகவும் கெட்டிக்காரத்தனமாகவும் செயல்படுவாங்க. உயர் அதிகாரிகளிடம் பணிவோடு நடந்துக்குவாங்க. தனக்கு வேண்டியதை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அதற்காக எந்த எல்லைக்கும் போவாங்க. இவர்களுக்கு காதல் திருமணம் சரிப்பட்டு வராதுங்க. இவர்களை நம்பி எந்த செயல்லையும் நாம் பெரிதாக ஈடுபட வேண்டாம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது காதல் திருமணம் சரிப்பட்டு வராது. இவர்களை நம்பி ஒரு காரியத்தை இறங்குவது நம்ம மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்குவதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இவர்களுடைய பேச்சு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு இருக்குமா. இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். இல்லை அப்படின்னா அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்கள் நடந்துக்குவாங்க. இவர்களுடைய குடும்பத்தாருடன் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரித்து போகக்கூடிய தன்மையை உடையவங்களா இருப்பாங்க. தை மாதத்தில் பிறந்த பெண்கள் ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க. அதாவது மற்றவர்களை பார்க்கும்போதே இந்த பொண்ணு எவ்வளோ அழகாக இருக்குது, லட்சணமாக இருக்குது, மகாலட்சுமி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க ஒரு லட்சணத்தை பெற்றிருப்பாங்க. தை மாதத்தில் பிறந்தவங்களுக்கு உடன் பிறந்தவங்க இருப்பது மிகவும் அரிதான விஷயமா இருக்குமா. ஏன்னா இந்த மாதத்தில் பிறந்தவங்க வீட்டிற்கு ஒரே பிள்ளையா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருக்காம். இதெல்லாம் எவ்வளவு உண்மையோ பொய்யோ தெரியலைங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்களும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வீடு, வாசல், ஆபரணங்கள் போன்ற அசையா சொத்துக்கள் பரம்பரை பரம்பரையாக வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. ஆனாலும் இவர்கள் சுயமாக சம்பாதித்து சொத்து சேர்ப்பாங்க. எந்த விஷயத்திலுமே அவசரப்படாம சிந்தித்து செயல்படுறவங்க. பயணம் செய்வது என்பது இவர்களுக்கு விருப்பமாக ஒன்றாக இருக்கும். நாம் ஒரு இடத்துக்கு போகணும், இந்த பயணம் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. பயணம் செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஆசையோடு கிளம்பிடுவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கிறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கு நல்ல அறிவும் ஆற்றலும் அழகும் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். இவர்கள் தை மாதத்தில் பிறந்ததால அவர்களுக்கு ஏற்ற தொழில் விவசாயம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பொறியியல், விஞ்ஞானம், அறிவியல் அப்படின்னு பல துறைகளில் சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாக இந்த தை மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த சுய தொழில் செய்யறதுல அதிகமான ஆர்வம் கொண்டவர்களா இந்த மாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம பார்க்கக்கூடிய, நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கும் நடந்திருக்கு. அதாவது நீங்களும் தை மாதத்துல பிறந்தவங்களை இப்படி பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் தை மாதத்தில் பிறந்தவங்களை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.